ஊழல் மலிந்த அரசியல் கலாச்சாரமும் மதம் சார்ந்த பிளவு அரசியலும் நம்மளுடைய முன்னேற்றத்திற்கு தடையாக உள்ளது இப்படிங்கிற ஒரு பெரிய பஞ்சோடையே அரசியலுக்குள்ள நுழைச்சிருக்காரு தமிழகத்தினுடைய சூப்பர் ஸ்டார்னு தற்போது வர்ணிக்கப்பட்டு கொண்டிருக்கும் தளபதி விஜய் அவர்கள். நான் எப்போ வருவேன், எப்படி வருவேன் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. ஆனா நான் வர வேண்டிய நேரத்துல சரியா வருவேன் அப்படின்ற டைலாக்கை சூப்பர் ஸ்டார் சொல்லி அவர் அரசியலுக்கு வரல. ஆனா அந்த டைலாக்கை கரெக்டா ப்ரொஜெக்ட் பண்ணி அரசியலுக்குள்ள ஒரு மாசான என்ட்ரியே கொடுத்துருக்கிறாரு திரைப்பட நடிகர் விஜய். என்ன நடந்திருக்கு, ஏது நடந்திருக்கு, திடீரென அரசியல் களம் விஜய் காண வேண்டிய அவசியம் என்ன, என்ன சொல்லி அரசியலுக்கு வந்திருக்கிறாரு அப்படிங்கிறத நாம் இந்த நிகழ்ச்சியில் தெரிஞ்சுக்கலாம். வாங்க, இது உங்கள் அரசியல். பொதுவாக தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நடிகர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறது ஒன்றும் புதுசு இல்லை. ஏன்னா நம்ம தமிழோட அரசியல் வரலாற்றுல எம்ஜிஆர் அவர்களை என்றைக்குமே வந்து நாம் மறக்கவே முடியாது. திரைத்துறையிலிருந்து அரசியலுக்கு நேரடியாக வந்து களம் கண்டு தான் இறக்கும் வரை ஆட்சி கட்டில இருந்தவர் தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் திரு எம்ஜிஆர் அவர்கள். அவரை ஒரு இன்ஸ்பிரேஷனாக வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய நண்பர் ஆந்திராவில் வந்து பார்த்தீங்கன்னா திரு என் டி ராமாராவ் அவர்களும் ஆட்சியை அமைச்சாங்க. ஸோ இந்த ரெண்டு லெஜண்டுகளும் வந்து பார்த்தீங்கன்னா சினிமா துறையிலிருந்து அரசியலுக்கு வந்து வெற்றி பெற்றவர்கள். ஸோ இங்கேருந்து தான் சினிமா துறையின் மூலமாக அரசியலில் கால் ஊன்ற முடியும் அப்படின்ற நம்பிக்கையே வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய அடுத்த தலைமுறைக்கு வந்துச்சு. அதன் அடிப்படையிலே வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருக்கு பிறகு திரு சிவாஜி கணேசன் அவர்கள், அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவங்க Tamilnadu டோட முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் அந்த ஆட்சியினுடைய முடிவுல நேரடியாகவே வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஆதரவு தெரிவிச்சாங்க. அன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் அரசியலுக்கு வந்துருவாரு, கட்டாயமாக தமிழகத்தின் முதல்வராகவே வந்துருவாரு அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய பரபரப்பான நிகழ்வு அந்த காலகட்டத்தில் நிகழ்ந்துச்சு. படையப்பா படத்தினுடைய டைரக்டர் திரு கே எஸ் ரவிக்குமார் அவர்களே ஒரு பேட்டியில சொல்லணும்னு சொல்லுவாரு, நான் ஷூட்டிங் பண்ணிக்கிட்டு இருப்பேன், டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிறத்திலையும் கார்களில் வந்து பார்த்தீங்கன்னா கொடியை கட்டிக்கிட்டு ரஜினி சார் அவர்கிட்ட ஆதரவு கேட்டுட்டு வருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு அந்த டயத்தில் ரஜினிகாந்த் வந்து அரசியலுக்கு வரணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. சரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திரு விஜயகாந்த் அவர்கள் அரசியலில் அவர் என்ட்ரி ஆனப்போ ஒரு பெரிய மாஸ், கண்டிப்பாக விஜயகாந்த் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தினுடைய முதல்வராக வருவார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியிலையும் நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய சில மக்கள் மத்தியிலையும் இயல்பாக இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி அவர் போட்டியிட்ட தேர்தலில் எட்டு சதவீதம், பிறகு பத்து சதவீதம் அப்படின்னு தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினொன்னுல முன்னாள் முதல்வர் திரு ஜெயலலிதா அவங்களோட ADMK யோட கூட்டணி வச்சு Tamilnadu டினுடைய எதிர்கட்சி தலைவராகவே திரு விஜயகாந்த் அவர்கள் வளர்ந்து வந்தார். அதன் பிறகு தொடர்ச்சியா வந்து பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்துல நம்ம உலக நாயகன் கமலஹாசன் அவரும் ஒரு அரசியல் கட்சி தொடங்குறத ஒரு கெஜ்ரிவால் அவர்களை வர சொல்லி ஒரு பிரம்மாண்டமான முறையில ஏற்படுத்தி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவாருன்னு நினைச்சப்ப எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி கிடைக்கிறதுனாலும் ஒரு கணிசமான வெற்றியை பெற்று தன்னுடைய இருப்பிடத்தை தக்க வச்சு இந்த வரிசையில இன்றைய இளசுகளோட மானசீக ஒரு நடிகராகவும் அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படின்ற அந்தஸ்திலையும் இருக்கக்கூடிய தளபதி விஜய் அவர் அரசியலுக்கு வருவாரா அப்படின்ற கேள்வி தொடர்ந்து எழுப்பப்பட்டு கொண்டிருச்சு. காரணம் என்னன்னா, விஜய் ரசிகர் நற்பணி மன்றம் இருக்கு இல்லைங்களா, அதன் மூலமாக தொடர்ச்சியாக அவங்க மக்கள் பணிகளை மேற்கொண்டுட்டே தான் வந்தாங்க. குறிப்பா கடந்த ஆறு மாதத்துக்கு முன்னாடி திரு விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பள்ளி பாடங்கள்ல வந்து மாநில அளவில் முதலிடம் பிடித்த பசங்க எல்லாத்துக்கும் பரிசளிப்பு நடத்துனது, வெள்ளம் வந்தப்போ உதவுறது, அடுத்தடுத்து வந்து பாத்தீங்கன்னா எல்லா நிகழ்வுகளையும் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய நற்பணி மன்றத்தின் மூலமாக நல்லதையே செஞ்சுட்டு இருக்காரு. அதை நம்ம எல்லாருமே அறிந்ததுதான். ஸோ எங்களால் இதுக்கு மேல நாங்கள் செய்ய விரும்புகிற செய்கைகளை வெறும் நற்பணி மன்றம் மூலமாக மட்டுமே செய்ய முடியாது, எங்களுக்கு அதிகாரமும் வேணும் அப்படிங்கிற ஒரு டோனை ஆணித்தனமா சொல்லி விஜய் அரசியலுக்கு வந்துட்டார். என்ன நடக்க போகுது அப்படின்னு தமிழக மக்கள் எதிர்பார்ப்பாங்க இல்லையா? விஜய் அரசியலுக்கு வர்றதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. பெரும்பாலான அரசியல் கட்சிகள் விஜய் அரசியலுக்கு வருவதை வரவேற்கவே செஞ்சிருக்காங்க தற்போதைய சூழல். ஆனா தான் அவசர அவசரமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய காலகட்டத்தில் விஜய் ஏன் தன்னுடைய அரசியல் கட்சியை அவர் உடனடியாக தொடங்கவில்லை? தேர்தல் நெருங்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டு வரக்கூடிய தேர்தலில் நான் பங்கேற்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அரசியல்ல ஒரு அதிர்வை ஏற்படுத்திட்டார் இல்லைங்களா? இது எந்த மாதிரியான ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக்? விஜய் இந்த அளவுக்கு ராஜதந்திரமா அரசியல்ல செயல்படுவதற்காக அவருக்கு பின்னாடி ஏதேனும் ஒரு மாஸ்டர் மைண்ட் இருக்குதா? இல்ல இயற்கையாவே விஜய் அரசியல்ல மிகுந்த சாணக்கியத்தனத்தோட செயல்பட்டான், எந்த கட்சியிடையும் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லியும் இரண்டு கட்சிகளை நேரடியாகவே அவர் வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து கார்னர் பண்ண மாதிரி தெரியும். உதாரணத்துக்கு ஊழல் மலிந்த அரசியல் கலாச்சாரம்னு ஒண்ணு சொல்றாரு, இதை யார சொல்றாரு அப்படின்ற ஒரு கேள்வி நமக்குள்ள இயற்கையா இருந்ததுல. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா மதம் சார்ந்த பிளவு அரசியல் அப்படின்ற ஒரு வார்த்தையும் சொல்றாரு. சோ இது ரெண்டும் யார சொல்றாரு அப்படின்னு நீங்க யோசிச்சு பாக்குறப்போ உங்களுக்கு கண்டிப்பா இரண்டு கட்சிகள் தமிழகத்துல ஞாபகம் வர வாய்ப்பு இருக்குது இல்லைங்களா? சோ அவரு மத்திய கட்சியை சொல்றாரா இல்ல மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆட்சியை சொல்றாரா அப்படின்றது அவங்கவுங்க பார்வைக்கு நம்ம விட்டுருவோம். ஆனா அவர் அந்த விஷயத்தை நேரடியாக சொல்றாரு. இன்னொரு விஷயம் அவர் என்ன சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் எங்களுடைய இலக்கு அப்படின்னு சொல்றாரு. சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாரை வீழ்த்தி அவர் முதல்வராக வரப்போறாரு? தற்போது திரு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தினுடைய முதல்வராக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். சோ விஜய் ரெண்டாயிரத்தி இருபதுல ஆட்சிக்கு வரணும்னா அவர் தமிழக முதல்வர் அவர்களை எதிர்த்து தான் அரசியல் செய்ய வேண்டியது. சோ நேரடியாக தமிழகத்தினுடைய அரசியல் களம் எப்படி மாறும் அப்படின்னு சொல்லி நாம நினைக்கிறோம்னா, இது நேரடியாக விஜய் அவர்கள் திரு ஸ்டாலினை எதிர்த்து அரசியல் செய்ய போவதில்லை. ஆனால் விஜய் அவர்கள் திரு உதயநிதி ஸ்டாலினை எதிர்த்து நிச்சயமாக அரசியல் களம் காணுவார். தமிழகத்தினுடைய எதிர்கால அரசியல் களம் உதயநிதி ஸ்டாலின் வெஸ் விஜய் அப்படின்ற ஒரு இடத்தை நோக்கி நகர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்றத நாம பொறுத்துதான் இருந்து. சரி, விஜய் அரசியலுக்கு வந்துட்டாரு, யார் யார் இதை வரவேற்கிறார்? குறிப்பா சொல்லணும்னா திரு seeman அவர்கள் என் தம்பி அரசியலுக்கு வந்திருக்கிறாரு, நான் வரவேற்கிறேன்னு வரவேற்கிறார். சரி, அடுத்ததாக வந்து பாத்தீங்கன்னா CONGRESS கட்சியை சேர்ந்த திரு ஈவி கே எஸ் இளங்கோ அவர் வரவேற்கிறார், திரு கே எஸ் அழகிரி அவர் வரவேற்கிறார்.
CONGRESS கட்சி திரு விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்ததை எந்த விதமான எதிர்ப்பு மீறி மொத்தமாக ஏற்றுக்கிட்டாங்க. விஜய் தன்னுடைய அரசியல்ல யாரை எதிர்த்து அரசியல் பண்றேன்னு தெளிவாக சொன்ன பாஜக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அரசியலுக்கு வந்ததை வரவேற்று அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. ஸோ எல்லாரும் விஜய் அரசியலுக்கு வர்றதை எதிர்பார்க்கறாங்க, வரவேற்கிறாங்க அப்படின்ற சூழல்ல. ஆனால் விஜய் அரசியலுக்கு வந்து யாரை எதிர்த்து நிற்க போறாரு அப்படின்ட்டு பொதுவாக அரசியலை கூர்ந்து நோக்கும் அனைவரும் அறிந்தது. இப்ப விஜய் அரசுக்கு வர்றதுல Tamilnadu பாஜகவுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு வந்து இதனால எதுவும் ப்ராப்ளம், விஜய் யாருடைய ஓட்டு வங்கியை சரிக்க அப்படின்னு தோணல. இதுல விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தற்போதைய சூழல்ல ஸ்ட்ராங்கான ஒரு பார்ட்டியா ஆளுங்கட்சி. சரி, அதுக்கு ஆப்போசிட்டா இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டி ஸ்ட்ராங்கான பார்ட்டி என்னங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டமன்றத்தோட எண்ணிக்கையின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா முன்னாள் முதல்வர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர். அவங்க தான் ஒரு ஸ்ட்ராங் பார்ட்டி. ஆனா இப்ப அவங்க BJP யோட கூட்டணியில் இல்லை. அது போக இபிஎஸ் தனியா இருக்காரு, ஓபிஎஸ் தனியா இருக்காரு, டிடிவி தினகரன் வேற விதமான ஸ்டாண்ட். சசிகலா அம்மையார் இன்னைக்கு போன இடத்துல ஓபிஎஸோட சந்திச்சு பேசியிருக்கிறாங்க. அது போக seeman தனிச்சு நிற்கிறாரு. இப்படி எண்ணற்ற கட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்தினுடைய ஓட்டுகளை வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு கூறுகளா பிரிச்சுக்கிட்டு எப்படியாவது இரண்டாவது இடத்துக்கோ மூன்றாவது இடத்துக்கோ நாம முன்னேறி வந்துடணும் அப்படின்ற முனைப்புல பாஜக தமிழக தலைவர் திரு அண்ணாமலை செயல்பட்டு விஜய் அவர்களுடைய அரசியல் இன்றி நேரடியாக யாருக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படின்ற பல கேள்விகள் சமூக செயற்பாட்டாளர்களால தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல வந்துகிட்டே தான். சிலர் என்ன சொல்றாங்கன்னா இது திமுகவுக்கு பாஜக வச்ச செக் அப்படின்னு சொல்லி, சிலர் என்ன சொல்றாங்கன்னா இல்ல இல்ல இது பாஜகவுக்கு திமுக மூலமா வச்ச செக் அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா இல்ல இல்ல இது இவங்க ரெண்டு பேருக்குமே விஜய் வச்ச செக் அப்படின்னு சொல்றாங்க. சோ மொத்தத்துல யாரு யாருக்கு வச்ச செக்ன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அப்பதான். ஆனா இருந்தாலும் அதற்கு முன்னோட்டமாக வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தினுடைய மட்டுமல்ல இந்தியாவினுடைய எதிர்கால அரசியல் எப்படி மாறப்போகுதுன்றதை நாம தெளிவா தெரிஞ்சுக்கலாம். இது சம்பந்தமான தகவல்களை அடுத்தடுத்து நம்மளுடைய நிகழ்ச்சியில தொடர்ந்து வழங்குறோம். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு நீங்க ஆதரவு. நன்றி.